Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு புது வகையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். ஸ்போர்க் வச்சு மசிச்சுக்கோங்களேன், மாஸ்கர் இருந்தால் மசிச்சு கையில் கூட மசிச்சுக்கோங்க. எப்படி உங்களுக்கு வசதியோ அந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு அது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா எல்லாமே வாழைப்பழம் மிக்ஸ் ஆகி வந்துடணும். அதன் பிறகு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அந்த நெய் உருகும்போது அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் கலருக்காக சேர்த்துக்கலாம். அந்த மஞ்சள் தூளும் நெய்யும் கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டிட்டு அதில் இந்த ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வாழைப்பழத்தை இந்த நெய்யிலேயே சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும். நல்லா சுருண்டு வரும்போது அரை கப்பு ரவை, நீங்கள் ரோஸ்டட் ரவை போடலாம், இல்லை வெறும் ரவை போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயே இது பாயில் ஆகிடும். அந்த ரவையையும் வாழைப்பழத்தையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் ரவைக்கு ஒரு கப் பால் விடுங்க. பால் விட்டு திரும்பவும் அதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா ரவை வந்து அந்த பாலிலே வெந் வந் வெந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும், அப்போ இந்த மாதிரி சுருண்டு வரும். திரும்பவும் நீங்கள் அரை கப் சர்க்கரை போடுங்க. அரை கப் சர்க்கரை, அரை கப் ரவை, ஒரு கப் பால், அது மட்டும் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். அப்போது சர்க்கரை போட்ட பிறகு கொஞ்சம் இலகலாகும். அந்த இலகலாக ஆகிறச்ச அதை நல்லா நம்ம பரட்டை கொடுத்துட்டே வந்தோம்னா நம்ம மாதிரி நல்ல ஒரு பதத்துக்கு வரும், சுருளாக வரும். அதன் பிறகு அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு சூடு பொறுக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். சூடாக இருக்குது, சூடு பொறுக்கிற வரைக்கும் அந்த உருண்டையை பண்ணி பண்ணி வச்சுருங்க. உருண்டை பண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுடுங்க. இந்த உருண்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா ஷேக் பண்ணி திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோமா சுவையான வாழைப்பழம் ரவை ரெ ரெசிபி ரெடி ஆகிடும். இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நெய்யும் கொஞ்சம் அளவுக்கு தான் சேர்க்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுங்க. நல்லா ப்ரௌனாக ஆகிட்ட பிறகு எடுத்தோமா ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.